நம்ம தலை dhoniக்கு பெரிய விசில் போடு. கிரிக்கெட்டுன்னு மேலே இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறத விட ஸ்போர்ட்ஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எல்லா ஸ்போர்ட்ஸுமே ரொம்ப விரும்பி பார்ப்போம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா கிரிக்கெட் மேலே ரொம்ப அதிகபட்சம் லவ். ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து வேர்ல்ட் கப் எடுத்து கொடுத்த ஒரு கேப்டன். ரெண்டாயிரத்தி எட்டு ஐபிஎல் இந்தியன் பிரீமியம் லீக்குன்னு ஒரு டோர்னமெண்ட் லான்ச் பண்ணாங்க. அப்போ தான் சென்னை டீம் ஒன்று வந்து லான்ச் வந்தது. அதில் வந்து dhoni வந்தார். csk க்கு எதாவது பண்ணணும், dhoniக்கு எதாவது பண்ணணும் போது அவரை ஃபஸ்ட் டைம் நான் dhoniக்காக பண்ணும்போது csk டீம் தான் எனக்கு வாய்ப்பு கிடச்சிது எனக்கு. ஏன்னா இந்தியன் டீமில் பண்ணும்போது எனக்கு வாய்ப்பு கிடைக்கல எனக்கு. அதனால் இந்த எல்லோ பெயிண்ட் பண்ணி நம்ம csk கலர்லேயே பண்ணணுன்னு தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். நான் நிறைய வாட்டி டக் அவுட்டில் உட்காந்து என்னை நிறைய வாட்டி பார்த்துருக்காரான். எனக்கு yellow man பேர் வச்சது அவர் தான். எட்டு வாட்டி செமிஃபைனல் போயிருக்கோம், ஆறு வாட்டி ஃபைனல் போயிருக்கோம். அதில் நாலு runner up, two champion, six fair play award, ஏகப்பட்ட ரெக்கார்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால எங்களுக்கு ரெண்டு வருஷம் ரெஸ்ட்டு கிடச்சதுன்னு நாங்கள் அப்படி நினச்சின்னு இருக்கோம். சிஎஸ்கேலேருந்து குடும்பம் பிரிஞ்ச ஃபேமிலி தான் குஜராத் அண்டு பூனே. நாங்கள் ரெண்டு டீமும் எங்கள் டீமாக தான் நினைக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக dhoni எந்த டீமுக்கெலாம் விளையாடுறாரோ கண்டிப்பாக சென்னை ஃபேன்ஸ் dhoniக்கு என்றைக்குமே சப்போர்ட் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் பஞ்சாப் csk மேட்ச் மொகால் கட்டாக்கில் முடிச்சுட்டு பூனே ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணியிருந்தேன். அப்புறம் அங்கே ஏர்செல்லுடைய மேனேஜர் வந்து என்னை மீட் பண்ணி, நீங்கள் தான் அந்த எல்லோ மேனான்னு சொல்லி சென்னை சென்னைக்கு வாங்க, சென்னையில் ஒரு ஈவெண்ட் இருக்குன்னு சொல்லி என்னை இன்வைட் பண்ணார். சென்னையில் அந்த ஈவெண்ட் கேன்சல் ஆகி பெங்களூருக்கு மாறிச்சு. அங்கே போனால் தான் தெரியுது நான் பெயிண்ட் பண்ணி dhoni சாரை இன்வைட் பண்ணணும்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த மூமெண்ட் எனக்கு. பெயிண்ட் பண்ணின்னு வெயிட் பண்ணியிருக்கேன் நான், dhoni சார் வருவாருன்னு. ஃபஸ்ட்டு ரெய்னா ஜடேஜா தான் வந்தாங்க. அவங்களுக்கு கை கொடுத்துட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறேன், என் முதுக்கு திரும்பினோடனே என்னுடைய ஃப்ரண்ட் சைடில் dhoni நிற்கிறார். எனக்கு பே பேச்சே வரல. அப்புறம் அவர் காலில் விழுந்து கும்பிட்டார், என்னை தூக்கி என்னோ ஹிந்திலலாம் பேசி என்னை welcome பண்ணிட்டு அவர் உள்ளே போனார். அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன் நான். ஐபிஎல் வரும் வரும்போது அதுக்கு முன்னே மணி நான் சேவ் பண்ணி வச்சேன்னு கிரிக்கெட்டுக்காக வர எதுக்குமே கிடையாது அந்த மணி. என்னுடைய சொந்த செலவிலே டிக்கெட் வாங்கி, என் சொந்த செலவிலே பெயிண்ட் பண்ணின்னு, என் சொந்த செலவிலே ரூம் எடுத்துக்கின்னு எல்லாமே இது மணி நான் சேவ் பண்ணி எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சப்போர்ட் பண்ணாங்க. நீ தப்பான காரியத்துக்கு செலவு பண்ணலை, dhoniக்காக நம்ம சென்னைக்காக பண்ணுற, என்ன வேணால் பண்ணுன்னு சொன்னாங்க எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்.
எனக்கு பெயிண்ட் அடிக்கிறது ஃபுல்லாகவே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். த்ரீ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க நேம் சுரேஷ், சதீஷ், அகைன் இன்னொரு சதீஷ் இருக்காங்க. எப்போ கால் பண்ணாலும் எந்த மேட்சுக்கு போனாலும் உடனே எனக்காக வருவாங்க. தோனிக்காக. ஒரு ஒரு மேட்சுக்கும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஏழரை மணிக்கு மேட்ச்னா நான் ரெண்டு மணிக்கே ப்ரிப்பேர் ஆரம்பிச்சிருவேன் நான். எவ்ரி மேட்சஸ் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் பெயிண்ட் பண்ணேன். அதை ரிமூவ் பண்ண ஒரு ஒன் ஹவர். ஒரு பெயிண்ட் ஒரு மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் பெயிண்ட் காஸ்ட் ஆகும். ம் ரெண்டு வருஷம் கழித்து குஜராத்தும் கிடையாது, பூனேவும் கிடையாது, கண்டிப்பாக csk தான். திருப்பியும் அந்த அந்த சிஎஸ்கேலேருந்து டீம் பிளேயர்ஸ் எல்லாமே வருவாங்க. கண்டிப்பாக நம்ம தலைவர் csk கண்டிப்பாக விளையாடுவார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுக்காக ரெண்டு வருஷம் நாங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருப்போம். நாங்கள் நாங்கள் என்றைக்குமே dhoni ஃபேன், csk எங்கள் ஹோம் டவுன், நாங்கள் லோக்கல் பாய்.
விகடனின் உலக சினிமா.
Life is beautiful. கஷ்டத்தை மறைச்சு குழந்தைங்களை வளர்க்குற பெத்தவங்களை பார்த்துருப்பீங்க. உயிர் போகிற கஷ்டமாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அது எந்த தருணத்துலையும் தெரிய வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக.